ஸ்ரீ குருப்யோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். ஓம் காத்யாயனாய வித்மஹே கன்யாகுமாரி தீமஹி தன்னோ துர்கி பிரச்சோதயாத். இன்றைய தினம் நாம் காண இருப்பது வளர்பிறை தசமி திதி காயத்ரி மந்திரம். வளர்பிறை தசமி திதியில் திருமணங்கள், கிரகப்பிரவேசம் போன்ற சுபகாரியங்களை தொடங்கலாம். ஆன்மீக பணிகளை மேற்கொள்ளலாம். வெளியூர் மற்றும் வெளிநாட்டு பயணங்களை தொடங்கலாம். இது வெற்றியை தரும் ஒரு நாளாகவும் தீய சக்திகளை ஒழிப்பதற்கு ஏற்றதாகவும் கருதப்படுகிறது. புதிய வாகனங்களை ஓட்ட பழகுவதற்கும் தசமி திதி நல்ல காலமாக அமையும். அரசு தொடர்பான காரியங்களிலும் ஈடுபட இந்த நாள் ஏற்றது. தசமி விரதத்தை அனுஷ்டிப்பதன் மூலம் சுய ஒழுக்கம், மன தூய்மை மற்றும் ஆன்மீக ஆற்றலை அதிகரிக்க முடியும். வைகாசி மாதம் வளர்பிறை தசமி தசஹர தசமி அல்லது பாவஹர தசமி என்று அழைக்கப்படுகிறது. இந்த நாளில் கங்கை நதியில் நீராடுவது அல்லது புண்ணிய தீர்த்தங்களில் நீராடுவது 10 விதமான பாவங்களை நீக்கும் என்பது ஐதீகம். வாக்கினால், சரீரத்தால், மனத்தால் அறியாமல் செய்யும் பாவங்கள் நீங்கும் என்பது நம்பிக்கை. புரட்டாசி மாதம் வளர்பிறை தசமி விஜயதசமி என்று கொண்டாடப்படுகிறது. இது நவராத்திரியின் 10வது நாள். இந்த நாளில் புதிய காரியங்களை தொடங்கினால் வெற்றி கிடைக்கும் என்பது நம்பிக்கை. குழந்தைகளுக்கு கல்வி கற்க தொடங்குவதற்கும் புதிய கலைகளை பயில்வதற்கும் இது மிகவும் உகந்த நாளாக கருதப்படுகிறது. ஆவணி மாதம் வரும் வளர்பிறை தசமி நாளில் கஜலட்சுமி பூஜை செய்வது சிறப்பானது. இது தனக்குத்தான் எல்லாம் என்ற சுயநல எண்ணத்தை நீக்கி அனைவருக்கும் பகிர்ந்து கொடுக்கும் தான புண்ணியத்தை பெற உதவும். இந்த புண்ணிய நாளில் முன்னோர்களுக்கு பிதுர் பூஜை செய்வது போற்றப்படுகிறது. ஏழைகளுக்கு வஸ்திரதானம், அன்னதானம் செய்வது குடும்பத்தில் சுபிட்சத்தை அதிகரிக்கும். வளர்பிறை தசமி திதியின் தேவதையாக நித்யா நித்யாதேவி விளங்குகிறார். அவரின் காயத்ரி மந்திரத்தை இப்போது பார்க்கலாம். நித்ய நித்யாதேவி காயத்ரி மந்திரம். ஓம் நித்ய பைரவ்யை வித்மஹே நித்ய நித்யாயை தீமஹி தன்னோ யோகினி பிரச்சோதயாத். ஓம் நித்ய பைரவ்யை வித்மஹே நித்ய நித்யாயை தீமஹி தன்னோ யோகினி பிரச்சோதயாத். இப்போது இந்த மந்திரத்தின் பொருள் விளக்கத்தை நாம் தெரிந்து கொள்ளலாம். ஓம் என்றால் பிரணவ மந்திரம் மற்றும் பரம்பொருள். நித்ய பைரவ்யை வித்மஹே என்றால் என்றென்றும் பைரவியாக இருக்கும் தெய்வத்தை அறிகிறோம். நித்ய நித்யாயை தீமஹி என்றால் என்றென்றும் நித்தியமாக இருக்கும் தேவியை தியானிக்கிறோம். தன்னோ யோகினி பிரச்சோதயாத் என்றால் யோகத்தின் தலைவியான தேவி எங்களை வழிநடத்துவதாக அமையட்டும் என்பதாக பொருள். நித்திய பைரவி தேவி என்றென்றும் இருப்பவள், சர்வாத்மிகா என்றும் அழைக்கப்படுகிறாள். அவளை வணங்குவதன் மூலம் எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்து எல்லா வகையான செல்வங்களும் நம்மை வந்தடையும். வளர்பிறை தசமி திதியில் பிறந்தவர்கள் இந்த மந்திரத்தை தினமும் குறைந்தது 11 முறை ஜெபிக்க செல்வ வளம் மேம்படும். இன்றைய தினம் வளர்பிறை தசமி திதி ஆதலால் அனைவரும் என்னுடன் சேர்ந்து இந்த மந்திரத்தை உச்சரிக்கலாம். ஓம் நித்ய பைரவ்யை வித்மஹே நித்ய நித்யாயை தீமஹி தன்னோ யோகினி பிரச்சோதயாத். ஓம் நித்ய பைரவ்யை வித்மஹே நித்ய நித்யாயை தீமஹி தன்னோ யோகினி பிரச்சோதயாத். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து.